அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோச்சாரம். திதி துவாதசி பின்னிரவு ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் பரணி மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு கார்த்திகை. நாமயோகம் சுகர்மம் மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு திருதி. கரணம் தைத்துளை பின்னிரவு ஒன்று ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமர்தாதி யோகம் பிரபாலரிஷ்ட யோகம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். வாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை. பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி நான்கு நிமிடம். ராகு காலம் மாலை நான்கு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் முதல் ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் பதினோரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை முதல் ஒரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை ரெண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் முதல் நான்கு மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை. சிரார்த்த திதி துவாதசி. சந்திராஷ்டமம் அஸ்தம் சித்திரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை மூன்று மணி முப்பது நிமிடம் முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் திருவாதிரை ஒன்று, சூரியன் மிருகசீரிஷம் நான்கு, சந்திரன் பரணி நான்கு ரெண்டு, செவ்வாய் மகம் மூன்று, புதன் புனர்பூசம் மூன்று, குரு திருவாதிரை ஒன்று, சுக்கிரன் பரணி மூன்று, சனி உத்திரட்டாதி இரண்டு, ராகு புரட்டாதி மூன்று, கேது உத்திரம் ஒன்று, மாந்தி அனுஷம் நான்கு. சந்திரன் சுக்கிரன் மேஷம், லக்கினம் சூரியன் புதன் குரு மிதுனம், செவ்வாய் கேது சிம்மம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.